மோடி கா பரிவார், மோடிஸ் ஃபேமிலி, மோடியின் குடும்பம், இந்த வார்த்தைகள் தான் இப்ப தேசிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு. பயங்கரமா ட்ரெண்டிங்லயும் போயிட்டு இருக்கு. பாஜகவினர் மற்றும் பாஜக ஆதரவாளர்கள் அவங்களுடைய சோசியல் மீடியா ஹேண்டில்ஸ்ல அவங்க பேருக்கு பக்கத்துல மோடியின் குடும்பம், மோடிஸ் ஃபேமிலி, மோடி கா பரிவார் அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகளை ஆட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்மளுடைய அண்ணாமலை அவர்களை எடுத்துவாங்க. அவருடைய ட்விட்டர் ஹேண்டில்ல கே அண்ணாமலைன்னு இருக்கும் இல்லையா, அதுக்கு பக்கத்துல மோடியின் குடும்பம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை ஆட் பண்ணியிருக்காரு. எதனால இந்த வார்த்தைகள் இப்போ பேசும் பொருளா மாறி இருக்கு, இது குறித்து நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க போறோம். அடுத்ததாக சனாதன தர்மத்தை குறித்து சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் பேசின அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு உச்ச நீதிமன்றம் ஓங்கி தலையிலேயே கொட்டியிருக்கு. இங்க வீரப்பா பேசிட்டு அங்க போய் கெஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவர்களை இங்க இருக்கிற நெட்டிசன்கள் பயங்கரமா கலாச்சிட்டு வராங்க. அதை குறித்தும் பார்க்க போறோம். கடைசியாக ஆளுநர் RN Ravi அவர்கள் மறுபடியும் இந்த திராவிடவாதிகளை கதற விடுற மாதிரியான ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காரு. அதை பற்றியும் அப்புறம் போதைப் பொருள் கடத்தல் விவகாரத்துல தமிழகத்துல இருக்கக்கூடிய முக்கியமான 2 அரசியல் பிரமுகர்களுக்கு NCB summon அனுப்ப போறதா ஒரு செய்தி ஒண்ணு வந்திருக்கு. இதை பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதர்ம தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். மோடி கா பரிவார், மோடிஸ் ஃபேமிலி, மோடியின் குடும்பம் அப்படிங்கிற இந்த 3 வார்த்தைகள் தான் தேசிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு. உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள், நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள், பாஜகவுடைய தேசிய தலைவர் திரு JP Nadda அவர்கள், தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள்னு ஆல்மோஸ்ட் எல்லா பாஜக தலைவர்களும் எல்லா பாஜக காரங்களும் அவங்களுடைய சோசியல் மீடியா ஹேண்டில்ஸ்ல அவங்க பேருக்கு பக்கத்துல இந்த 3 வார்த்தைகள்ல ஏதாச்சும் ஒரு வார்த்தையை ஆட் பண்ணிருக்காங்க. தமிழகத்தை தவிர்த்து மற்ற மாநிலங்கள்ல மோடி கா பரிவார், மோடி ஃபேமிலி இந்த 2 வார்த்தைகள் தான் ஆல்மோஸ்ட் எல்லாருமே யூஸ் பண்ணிருக்காங்க. பட் நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் தமிழ்ல மோடியின் குடும்பம் அப்படிங்கிறத போட்டதுக்கு அப்புறமா உடனே தமிழகத்துல இருக்கக்கூடிய பாஜகவினர், தமிழகத்துல இருக்கக்கூடிய பாஜக ஆதரவாளர்கள், இந்த சங்கிகள், அப்புறம் சோசியல் மீடியால சப்போர்ட் பண்ணக்கூடியவர்கள், இவங்க எல்லாருமே அவங்க பேருக்கு பக்கத்துல மோடியின் குடும்பம்னு ஆட் பண்ணிருக்காங்க. நேற்று நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் சென்னைக்கு வந்திருந்தாரு. அப்போ நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இந்த விவகாரத்தை குறித்து பேசியிருப்பாரு. இந்த ஒரு குட்டி கிளிப்பிங் பார்த்தாலே போதும், எதுக்காக இந்த ஒரு வார்த்தை இந்த அளவு பெரிய அளவுல பேசும் பொருளாமா இருக்கு, எல்லாருமே இந்த வார்த்தையை யூஸ் பண்ணிட்டு வராங்களே அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிடும். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்கை பாத்துருங்க, அதுக்கப்புறமா நாம நம்மளுடைய கருத்துக்களை பார்க்கலாம்.
பீகார்ல லாலு பிரசாத் யாதவ் சொல்றாரு, மோடிக்கு குடும்பம் இல்லையாமா. அப்ப நாமெல்லாம் யாருங்க? லல்லு சொல்லுகின்றார், மோடி அவர்களுக்கு குடும்பம் இல்லை, தனி மனிதன் என்று சொல்லுகின்றார். 142 கோடி மக்கள் நாம் இருக்கும் பொழுது மோடி அவர்களுடைய குடும்பம் நாம தானுங்க. அதனால் நீங்கள் அனைவரும் உரக்க சொல்ல வேண்டும், மோடியின் குடும்பம் நாம் என்று சொல்ல வேண்டும். மோடியின் குடும்பம், மோடியின் குடும்பம், மோடியின் குடும்பம்.
ஐயா, இவங்களுக்கு கண்ணு எப்படி தெரியுதுன்னா, கோபாலபுரத்தினுடைய குடும்பம் மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும். அந்த குடும்பத்திலே பிறந்து வளர்ந்து அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய திமுகவினுடைய குடும்பம், பீகாரில் தொடர்ச்சியாக ஒரே குடும்பம் ஆட்சியில் இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய லாலு பிரசாத் யாதவ் அவர்களுடைய குடும்பம், 17 வயதிலே தன்னுடைய வீட்டை விட்டு இந்தியா முழுவதும் சுற்றித் திரிந்து என்னை கிட்டத்தட்ட ஒரு யோகியாக தன்னுடைய வாழ்க்கை முழுவதுமே மக்களுடைய முன்னேற்றத்திற்காக அர்ப்பணித்திருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய மொத்த குடும்பமும் 142 கோடி மக்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றோம் சகோதர சகோதரிகளை. ஐயா, அது மட்டும் இல்லைங்க, இந்த தேர்தலில் நான் மோடி ஐயாவுடைய குடும்பம் என்று அவர்களோடு நிற்கும் பொழுது கோபாலபுரத்தினுடைய குடும்பத்தையும் திமுகவில் சிற்றரசர்கள் போல தமிழகம் முழுவதுமே வளர்ந்திருக்கக்கூடிய நான்காவது தலைமுறையாக அரசியல் இருக்கக்கூடிய எல்லா குடும்பத்தையும் அரசியல் இருந்து அகற்ற வேண்டிய நேரமும் இது சகோதர சகோதரிகள். 2024 பாராளுமன்ற தேர்தல் ஒரு அற்புதமான வாய்ப்பு நமக்கு கொடுத்திருக்கிறது. நிச்சயமாக நாம் இதை பயன்படுத்தி மோடியினுடைய குடும்பமாக இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ் சொந்தங்கள் எல்லாம் இந்த முறை பட்டி தொட்டி எல்லாம் 400 எம்பிக்களை தாண்டி மோடி அவர்கள் வரும் பொழுது தமிழகத்திலிருந்து 39 எம்பிக்களையும் அனுப்பி வைக்க வேண்டிய தலையாய கடமை நமக்கு இருக்கிறது சகோதர சகோதரிகள்.
இப்போ கூட ரீசெண்டா நம்முடைய அண்ணாமலை அவர்கள் ஒரு மீட்டிங் ஒன்று அட்டன் பண்ணியிருந்தாரு, பாஜகவோட மீட்டிங் தான். அப்போ அந்த மீட்டிங்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா காலி சேர்லாம் இருக்கும் பாத்தீங்களா, அந்த சேர்களுடைய போட்டோஸ்லாம் போட்டு கலைஞர் டிவி, சன் நியூஸ் இவங்க எல்லாருமே காலி சேர்களுடன் அண்ணாமலை பேசி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி கிண்டல் பண்ற மாதிரி பதிவுகள்லாம் போட்டிருந்தாங்க. நீங்க அவங்க போட்ட போட்டோவே ஜூம் பண்ணி பாத்தீங்கன்னா மேடையில யாரும் இருக்க மாட்டாங்க, மேடையில யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனா தமிழக ஊடகங்கள் இதை மாதிரியான ஒரு செய்தியை தொடர்ந்து போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே ஊடகங்கள் இப்ப அண்ணாமலை அவர்கள் பேசும்போது எவ்வளவு கூட்டம் இருந்தது, மோடி அவர்கள் வந்திருக்காரு, அப்ப எவ்வளவு கூட்டம் இருக்கு, இதை பற்றி ஏதாச்சும் போட்டாங்களா? அதே மாதிரி பல்லடம்ல நடந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரையினுடைய நிறைவு விழாவின் பொழுது எவ்வளவு கூட்டம் இருந்தது, அது குறித்து ஏதாச்சும் இந்த ஊடகங்கள் செய்தி போட்டதா? இல்ல. இந்த ஊடகங்களுடைய லட்சணம் இதுதான், இது மட்டும்தான். சரி, நாம அண்ணா அவர்கள் பேசின இந்த விவகாரத்தை பற்றி பார்க்கலாம். பீகார்ல இருக்கக்கூடிய அந்த லாலு பிரசாத் யாதவ் இருக்கார் இல்லையா, அவரு எப்ப பார்த்தாலும் நம்முடைய மோடி அவர்களை இப்படிதான் மார்க் பண்ற மாதிரி பேசிட்டு இருப்பாரு. ரொம்ப ரொம்ப தனிப்பட்ட முறையில தாக்குதல் நடத்துவாங்க. லாலு பிரசாத் யாதவ் மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய பேர் இருக்குதுங்க, நிறைய வயசான கேசுங்களாம் இருக்குதுங்க. அதுங்க மோடி அவர்களை ரொம்ப இழிவால பேசியிருக்குதுங்க, இப்போ வரைக்கும் பேசிட்டு தான் வந்துட்டு இருக்குங்க. அதுங்கள ஒண்ணுதான் இந்த லாலு பிரசாத் யாதவ். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மோடி ஒரு தனிநபர், மோடிக்குன்னு யாருமே கிடையாது, அவருக்கு குடும்பம் குட்டி எதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காரு. அதுக்காக தான் இப்போ இந்த பாரத தேசத்துல இருக்கக்கூடிய எல்லாருமே மோடி அவர்களுடைய குடும்பம் தான் நாங்க எல்லாருமே மோடி அவர்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் அப்படின்றத காட்டுறதுக்காக எல்லாருடைய சோசியல் மீடியா ஹேண்டில்ஸ்லுமே மோதிக்கா பரிவார், மோடிஸ் ஃபேமிலி, மோடியின் குடும்பம் அப்படி மாதிரி எல்லாருமே போட்டுட்டு வராங்க. நாங்க மோடியினுடைய குடும்பத்துக்காரங்க, நாங்க மோடியினோட குடும்பத்துல ஒரு மெம்பரு அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே இப்ப பேசிட்டு வராங்க. அதுக்கான காரணம் லாலு பிரசாத் யாதவ் இருக்காரு பாத்தீங்களா, அவர்தான். இந்த மீட்டிங்லயே நம்முடைய மோடி அவர்களும் பேசியிருப்பாரு. அப்போ மோடியின் குடும்பம் நான், மோடியின் குடும்பம் நான் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய மோடி அவர்கள் தமிழ்ல பேசுவார் பாருங்க. 2 வாட்டி தான் மோடியின் குடும்பம் நான் சொல்லுவாரு. அதுக்கப்புறமா வெறும் மோடியின் அப்படின்ற மாதிரி மட்டும்தான் சொல்லுவாரு. அங்கிருந்த கூட்டம் எல்லாமே மோடியின் குடும்பம் நான், மோடியின் குடும்பம் நான் அப்படின்னு ஒரு கோஷத்தை அவ்வளோ பேர் போடுவாங்க. இதுல நம்மளுடைய அண்ணாமலை பேசும்பொழுது மோடி அவர்கள் ஒரு யோகி மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ்றாரு, அவர் ஒரு கிட்டத்தட்ட யோகி அப்படி மாதிரி பேசியிருப்பார் இல்லையா? யோகி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நபர் செய்த ஆட்சியே இப்படி இருக்குன்னா உண்மையான யோகியே இந்த நாட்டை ஆட்சி செஞ்சா எப்படி இருக்கும்? அந்த ஒரு தருணத்துக்காக தான் நான் வெயிட் பண்றேன். உண்மையிலேயே அந்த ஒரு தருணம் எப்போ நடக்குமோ அப்போ இந்த பாரத தேசனுடைய புகழ் இருக்கு பாத்தீங்களா, இப்ப இருக்கிறத விட பல மடங்கு அதிகமாகும். சரி, நாம இந்த விவகாரத்தை பற்றி பார்க்கலாம். ஆக்சுவலி இதே மாதிரியான ஒரு வார்த்தையை கடந்த முறை தேர்தலையும் இந்த பாஜக யூஸ் பண்ணியிருந்தாங்க. சௌக்கிதார்னு சொல்லி ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு வார்த்தையை பயங்கரமா எல்லாருமே ட்ரெண்ட் பண்ணாங்க. இந்தியா முழுவதும் அந்த வார்த்தை ட்ரெண்ட் ஆச்சு, பயங்கரமா வைரலாவும் ஆச்சு. நிறைய பேர் அவங்களுடைய பெயர்கள் பக்கத்துல சௌக்கிதார்னு போட்டிருந்தாங்க. இன்ஃபேக்ட் நானே பாத்தீங்கன்னா எந்த ஒரு போஸ்ட் போட்டாலும் கடைசியில ஹேஷ்டேக்ல சௌக்கிதார் ஜிக் ரவி அப்படி மாதிரிலாம் போட்டுட்டு இருந்தேன். இப்போ எப்படி எல்லாருமே மோதிகா பரிவாரம் சொல்லி அவருக்கு உங்க பேர் பக்கத்துல போட்டுக்கிறாங்களோ அதே மாதிரி அந்த காலகட்டத்துல அவங்க பேருக்கு பக்கத்துல சௌக்கிதார்னு போட்டிருந்தாங்க. இந்த சௌக்கிதார் அப்படின்னா பாதுகாவலன், காவலன் அப்படிங்கிற ஒரு மீனிங் வரும். அந்த ஒரு வார்த்தையை தான் கடந்த முறை பயங்கரமா ட்ரெண்ட் பண்ணாங்க. இப்ப கூட என்னுடைய ஃபேஸ்புக் சர்க்கிள்ல நிறைய பேருடைய பேருக்கு பக்கத்துல சௌக்கிதார்ன்ற ஒரு வார்த்தை இருக்கும். அவங்க இப்போ வரைக்கும் அவங்களோட பேர்களை மாத்தாம சௌக்கிதார்னே கண்டினியூ பண்ணிட்டு வராங்க. இதே மாதிரி நடக்கக்கூடிய இந்த விஷயங்களா இருக்கு பாத்தீங்களா, இது எதுவுமே பாஜக பிளான் பண்றதே கிடையாதுங்க. உண்மையிலேயே பாஜக இது மாதிரிலாம் நம்ம பண்ணணும்னு சொல்லிட்டு பிளான் பண்றதே கிடையாது. எப்படி திரைப்படங்கள்ல கவுண்டமணிக்கு செந்தில் இருக்காரோ அதே மாதிரி அரசியல் களத்துல பாஜகவிற்கு இருக்கிறது எதிர்கட்சிகள். இந்த எதிர்கட்சிகள் ஏதாச்சும் லூசுத்தனமான காரியத்தை பண்ணிட்டு பாஜக கிட்ட இந்த எதிர்கட்சிகள் அடி வாங்குவாங்க. எப்படி செந்தில் திரைப்படங்கள்ல கவுண்டமணி கிட்ட அடி வாங்குறாரோ அதே மாதிரி இந்த எதிர்கட்சிகள் பாஜக கிட்ட அடி வாங்குறாங்க. பாஜக எப்பவுமே சும்மா தாங்க இருக்கும். மோடி அவர்களும் எப்பவுமே சைலண்டா தான் இருப்பாரு. அவர் உண்டு அவங்க வேலை ஒண்ணுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா வாயை வச்சுட்டு சும்மா இல்லாத இந்த எதிர்கட்சிகள் என்ன பண்ணும், பாஜகவை நாங்க எதிர்த்து அரசியல் பண்றோம், மோடியை நாங்க அசிங்கப்படுத்துறோம் சொல்லி சீமான் மாதிரி பேசுவாங்க. அதாவது பைத்தியக்காரத்தனமா பேசுவாங்க. அவங்க அந்த மாதிரி பேசக்கூடிய விஷயங்கள், அவங்க அது மாதிரி பண்ணக்கூடிய காரியங்களால அந்த பொலிட்டிக்கல் ஸ்டேட்டஸ் அது ஒரு படி மேலதான் போகும். இப்ப மட்டும் கிடையாதுங்க, கடந்த காலங்களிலும் இதே தான் நடந்திருக்கு. எப்படி திமுக இங்க அண்ணாமலையோடைய பொலிட்டிக்கல் கரியரை ஒரு ஒரு நாளைக்கும் மேல மேல ஏத்தி விடுறாங்களோ, சாதாரண ஒரு மாநில தலைவரா இருந்தவரை இப்போ அடுத்த PM candidate Annamalai தான் சொல்ல வைக்கிற அளவுக்கு பண்ணிருக்காங்களோ அதே மாதிரியான ஒரு காரியங்களை தான் கடந்த காலங்கள்ல எதிர்கட்சிகள் எல்லாருமே பாஜகவை பண்ணியிருக்காங்க. இவங்க பண்ணக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே பாஜகவிற்கு எதிராக தான் பண்றாங்க.
ஆனா அவங்க நேரமோ என்னவோ தெரியல, அவங்க பண்ணக்கூடிய காரியங்கள் எல்லாமே பாஜகவை உயர்த்தி விடுதே தவிர அவங்கள ஒரு பொழுதும் இழுத்து விட்டதே கிடையாது. இப்ப எல்லாருமே சோசியல் மீடியால மோடியின் குடும்பம், மோடிஸ்கா பரிவார், மோடி ஃபேமிலின்னு சொல்லிட்டு வராங்க இல்லையா? இதுக்கு காரணம் யாரு? இந்த லாலு பிரசாத் யாதவ். அவரும் பாத்தீங்கன்னா இந்த புள்ளி வச்சு கூட்டணியில இருக்கிறவர் தான். வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம ஏதாச்சும் நோண்டி விடுறான்னு சொல்லிட்டு இப்படி நோண்டி விட்டு இப்ப பாருங்க எல்லாருமே ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. எப்படி கடந்த முறை சௌக்கிதார் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்முடைய மோடி அவர்கள் யூஸ் பண்ணாரோ, அதாவது காங்கிரசுக்கு எதிராக அவங்களாம் திருடங்க, அவங்களாம் ஊழல்வாதிகள், அவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா லஞ்ச லாவண்யம் இதெல்லாம் தலைத்துவங்க அவங்களுடைய ஆட்சியில. அவங்க கிட்டே இருந்து நாம இந்த நாட்டை பாதுகாக்கணும்னா ஒரு காவலாளி கிட்ட தான் கொடுக்கணும், ஒரு பாதுகாவலன் கிட்ட தான் கொடுக்கணும். அந்த காவலாளன் பாதுகாவலன் நம்மளுடைய மோடி தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி சௌகிதார் அப்படின்ற ஒரு வார்த்தையை இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருந்தாங்க. அப்போ அது மாதிரியான ஒரு வார்த்தை பிரபலம் ஆகிறதுக்கு இந்த காங்கிரஸ் எப்படி காரணமா இருந்தாங்களோ அதே மாதிரி இப்போ மோடிக்கா பரிவார் அப்படிங்கிற ஒரு வார்த்தை பிரபலமாகறதுக்கும் எல்லாருமே அந்த வார்த்தையை சொல்றதுக்கும் இந்த லாலு பிரசாத் யாதவ் தான் காரணமா இருக்காரு. நான் தான் சொன்னேனே, இவங்க சும்மா இருந்தாலும் அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. இவங்க அமைதியா அவங்களுடைய வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனா அவங்க நோண்டி விடுற, அவங்கள அசிங்கப்படுத்துற, அவங்களை எதிராக நான் அரசியல் பண்றேன்னு சொல்லி இதை மாதிரியான காரியங்கள் பண்ணி இப்போ பேந்த பேந்த முழிக்கிறாங்க. இவங்க பண்ண இந்த காரியங்களால சிந்தி செதறி கிடந்த இந்த பாஜக வாக்குகள் இருக்கு இல்லையா, அது எல்லாமே இப்போ பாஜகக்குள்ள வந்துருச்சு. அண்ட் ஆல்சோ இந்த மீட்டிங்ல நம்முடைய மோடி அவர்களும் பேசியிருப்பாரு. எப்படி இந்த காங்கிரஸை போட்டு பொழப்பாரோ அதே மாதிரி திமுகவை இந்த முறை நம்முடைய மோடி அவர்கள் போட்டு பொல பொலன்னு பொழந்திருக்காரு. இந்த நியூஸ் கடை கொஞ்சம் பாருங்களேன். கொள்ளையடித்த பணம் வசூலிக்கப்படும். புயலின் போது சென்னை மக்கள் துயரங்களை அனுபவித்த போதும் பாலும் தேனும் பாய்வதாக திமுக அரசு பேசியது. மானியங்கள் மக்களுக்கு நேரடியாக செல்வது தான் திமுகவுக்கு வருத்தம். தமிழகத்தின் வளர்ச்சிக்காக மத்திய அரசு ஒதுக்கும் பணத்தை கொள்ளையடிக்க விடமாட்டோம். திமுக கொள்ளையடித்த பணம் திரும்ப வசூலிக்கப்பட்டு தமிழ்நாட்டு மக்களுக்காகவே செலவிடப்படும். இது மோடி கேரண்டி. இப்போ கடைசியில ஒரு வார்த்தை இருந்தது பாத்தீங்களா, இது மோடி கேரண்டின்ட்டு. இது தமிழகத்துல மட்டும் ஃபேமஸ் ஆகாம இருந்தது. இப்போ அண்ணாமலை அவர்களால இந்த மோடி கேரண்டி அப்படிங்கிற ஒரு வார்த்தை தமிழகத்திலையும் ஃபேமஸ் ஆயிடுச்சு. மோடி கேரண்டி அப்படிங்கிற இந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். இந்த ஒரு வார்த்தையை சொன்னா போதும் மக்கள் எல்லாருமே நம்புவாங்க, அவங்க மனசார நம்புவாங்க. ஏன்னா மோடி அவர்கள் இது வரைக்கும் சொன்ன எல்லா வார்த்தையுமே காப்பாத்திருக்காரு, அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே செஞ்சிருக்காரு, கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்காரு. சோ மோடி அவருடைய கேரண்டின்னு சொன்னா போதும் நாங்க நம்புறோம், நாங்க மோடிக்கு வாக்களிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி மக்கள் சொல்லுவாங்க. இப்போ அந்த வார்த்தையானது அண்ணாமலை அவர்கள் இங்க தொடர்ந்து அந்த வார்த்தையை குறித்து பேசிட்டே இருந்தார். எங்க போனாலும் இந்த பாத யாத்திரையில நீங்க பாத்துருந்தீங்கன்னா எப்பவுமே மோடிக்கா கேரண்டி, மோடியின் கேரண்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டே இருப்பாரு. அதனால இப்போ தமிழகத்திலும் இந்த மோடியின் கேரண்டி அப்படிங்கிற ஒரு வார்த்தை பயங்கரமா ஃபேமஸா இருக்கு. இது மட்டும் கிடையாது, இன்னொரு தரமான சம்பவத்தையும் நம்முடைய மோடி அவர்கள் பேசியிருந்தாரு.
இதை பாருங்க. தமிழக எதிரிகள் மீது நடவடிக்கை. தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்கும் கட்சியின் ஆதரவில் போதைப் பொருள் தங்கு தடையின்றி விற்பனையாவது என் மனதை அரிக்கும் கவலையாக உள்ளது. மக்களும் கவலையில் உள்ளனர். இது அபாயம். நீங்கள் பாஜகவை பலப்படுத்தினால் தமிழ்நாட்டின் எதிரிகள் மீதான நடவடிக்கை விரைவுபடுத்தப்படும் அப்படிங்கிற மாதிரி மோடி சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டின் எதிரிகள், தமிழகத்தின் எதிரிகள் அப்படின்னு யார சொல்றாருன்னா வேற யாரையும் கிடையாது, திமுக தான் சொல்றாரு, இந்த திராவிட கட்சிகளை தான் சொல்றாரு. தமிழகத்தை பல வருடங்களாக ஆண்டு கொண்டிருக்கும் இந்த திமுகவை பார்த்து மோடி என்ன சொல்றாரு? இவங்கெல்லாம் தமிழகத்தின் எதிரிகள், அவங்க ஆட்சியின் காலகட்டத்துல எதை மாதிரியான காரியங்கள்லாம் நடக்குது பாருங்க, இவங்கெல்லாம் தமிழகத்தின் எதிரிகள், இவங்கெல்லாம் அபாயம் அப்படிங்கிறத மோடி அவர்கள் அவங்க ஏரியாக்கே வந்து சென்னையில இப்படி சொல்றாரு. இதையெல்லாம் பார்த்த இந்த திமுக ஜால்ராக்கள், திமுக ஊப்பிக்கள், இணைத்த ஊப்பிக்கள் சும்மா இருப்பாங்க? சும்மாவே இருக்க மாட்டாங்க, கதறிட்டு இருக்காங்க. என்னென்னத்தையோ சொல்லி சம்மந்தம் சம்மந்தம் இல்லாம பேசி பாவம் கத்தி கதறி அழுதுட்டு இருக்கானுங்க. இன்னொரு பாயிண்ட் சொல்ல மறந்துட்டேன். நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இந்த மீட்டிங்ல பேசும்பொழுது திமுகவுடைய ஆட்சி எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாரதியார் சொன்ன ஒரு விஷயத்த கோட் பண்ணி திமுக இப்படிதான் இருக்கு அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. அந்த வீடியோ தயவுசெய்து நீங்களும் பாருங்க.
இன்னைக்கு தமிழகத்தில் நடக்கக்கூடிய திமுக ஆட்சியை பாஞ்சாலி சபதத்தில் மகாகவி சுப்பிரமணிய பாரதி சொல்லி இருக்கின்றான். பேய் அரசாண்டால் பிணம் தின்னும் சாத்திரங்கள் என்று சொல்லி இருக்கின்றார். ஒரு பேய் ஆட்சி செய்தால் அந்த நாடு எப்படி இருக்குமோ இன்னைக்கு தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி ஒரு சாட்சி. கொள்ளக்காரனுக்கு, மண்ணு கடத்துறவனுக்கு, சாராய விற்கிறவனுக்கு, கஞ்சா விற்கிறவனுக்கு இந்த நாட்டிலே முதல் மரியாதை. சாதாரண பொதுமக்களுக்கு மரியாதை இல்லைங்கய்யா. பேய் அரசாண்டால் பிணம் தின்னும் சாத்திரங்கள் என்று பாஞ்சாலி சபதத்திலே மகாகவி சுப்பிரமணிய பாரதி சொன்னது போல நடக்கக்கூடிய ஆட்சியை அகற்ற வேண்டிய நேரமும் காலமும் நமக்கு வந்துவிட்டது சகோதர சகோதரி.
பேய் அரசாண்டால் பிணம் தின்னும் சாத்திரங்கள் மாறி திமுக ஆட்சி தமிழகத்தில் இருக்கு அப்படிங்கிறத ஒரு அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. அடுத்ததாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை குறித்து தான் பார்க்க போறோம். போன வருஷம் எழுத்தாளர்கள் சங்கம் சார்பாக ஒரு நிகழ்ச்சி ஒன்று ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. சனாதனத்தை ஒழிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி தான் அது. அந்த நிகழ்ச்சிக்கு நம்முடைய அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சீஃப் கெஸ்டா போயிருந்தாரு. அப்போ உதயநிதி அவர்கள் பேசின விஷயங்களா இருக்கு பாத்தீங்களா, அது பயங்கர சர்ச்சைக்குள்ளாச்சு. ரொம்ப மோசமா உதயநிதி அவர்கள் பேசியிருந்தாரு. இப்படி எல்லாம் நாம இப்ப பேசணும்னா 60கள்ல ஒரு எழுச்சி வந்தது இல்லையா, எப்படி இந்து மதத்திற்கு எதிராக தந்தை பெரியார் அவர்கள் பேசி ஒரு பயங்கரமான ஒரு எழுச்சி வந்ததோ அதே மாதிரியான ஒரு எழுச்சி இந்த முறையும் வரும் அப்படின்ற மாதிரி நினைச்சு இப்படி பேசினாரோ என்னவோ தெரியல. பட் இப்படி இவர் பேசினதுக்கு அப்புறமா யாருமே எதிர்பார்க்காத அளவு பின் விளைவுகளை திமுக சந்திச்சது. 5 மாநில தேர்தல் முடிவு வந்தது இல்லையா, அப்போ 3 மாநிலத்துல பாஜக ஆட்சி அமைச்சாங்க. அதுல பாஜக வின் பண்றதுக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசின அந்த ஒரு பேச்சும் ஒரு காரணமா இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம பல்வேறு இடங்கள்ல, இந்த நாட்டுல பல்வேறு இடங்கள்ல அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக வழக்குகளும் போடப்பட்டிருந்தது. ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா போன்ற தமிழகத்தினுடைய அண்டை மாநிலங்கள் பல இடங்கள்ல உதயநிதி ஸ்டாலின் அவருடைய உருவ பொம்மைகளை எரிக்கவும் செஞ்சாங்க. இந்த புள்ளி வச்ச கூட்டணி ஒரு மீட்டிங் ஒண்ணு வச்சிருந்தாங்க அந்த காலகட்டத்துல. அப்போ இந்த சனாதனம் குறித்தான சர்ச்சையான பேச்சு பயங்கர வைரலா போயிட்டு இருக்கும்போது அந்த மீட்டிங்கையே அந்த புள்ளி வச்ச கூட்டணி கேன்சல் பண்ணியிருந்தாங்க. இப்போ என்னடானா இந்த புள்ளி வச்ச கூட்டணியில இருந்து திமுகவை நம்ம கழட்டி விடலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல காங்கிரஸ் இருப்பதாக பல ரூமர்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு. அது உண்மையா பொய்யான்னு தெரியல. இந்த அளவு இவ்வளவு பிரச்சனைகள் வரதுக்கு மிக முக்கியமான காரண கர்த்தாவா இருந்தது நம்முடைய அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான். அவர் பேசிய அந்த சர்ச்சைக்குரிய கருத்துக்கு எதிரான பல வழக்குகள்லாம் போட்டிருந்தாங்க இல்லையா, அந்த வழக்குடைய விசாரணை நேற்று நடந்தது. அப்போ உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக பேசியிருந்தாங்க. ரொம்ப காட்டமான முறையில பேசியிருந்தாங்க. இதை கொஞ்சம் பாருங்களேன். நீங்கள் சாமானியர் கிடையாது. சனாதன வழக்கில் உச்ச நீதிமன்றத்தில் காரசார விவாதம். சனாதனம் குறித்த பேச்சுக்கு எதிராக பல்வேறு மாநிலங்களில் பதியப்பட்ட வழக்குகளை இணைத்து விசாரிக்க கோரி உதயநிதி தரப்பில் மனு தாக்கல். அந்தந்த உயர்நீதிமன்றங்களை நாடி தடை உத்தரவை பெறுங்கள், நடக்காத பட்சத்தில் உச்ச நீதிமன்றத்தை நாடுங்கள் என உச்ச நீதிமன்ற நீதிபதி கண்ணா அறிவுறுத்தல். நுபுர் சர்மா, அர்ணாப் கோஸ்வாமி உள்ளிட்டவர்களுக்கு வழங்கிய சலுகை போல் அனைத்து வழக்குகளை இணைத்து விசாரிக்க உத்தரவிட வேண்டும் என உதயநிதி தரப்பு வாதம். நீங்கள் சாமானியர் இல்லை, மாநிலத்தின் அமைச்சர். உங்களது பேச்சின் பின் விளைவுகளை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும் என உச்சநீதிமன்ற நீதிபதி தத்தா கருத்து. அதாவது நீங்க ஒன்றும் சாதாரணமான ஆள் கிடையாது, நீங்க ஒரு அமைச்சர். நீங்க பேசக்கூடிய விஷயங்களை யோசிச்சு பேசணும், சிந்திச்சு பேசணும். அதை விட்டுட்டு இதை மாதிரி லூஸ் டாக் விட்டீங்கன்னா அதுக்கான பின் விளைவுகளை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி உச்ச நீதிமன்ற நீதிபதி சொல்லியிருக்காரு. இங்க இருக்கக்கூடிய பலர் பாத்தீங்கன்னா நுபுர் சர்மா அவர்களுக்கு எதிராக, அர்ணாப் கோஸ்வாமி அவர்களுக்கு எதிராக பேசுவாங்க. இப்ப பாருங்க, உச்ச நீதிமன்றத்துக்கு போயிட்டு அவங்களுக்கெல்லாம் பண்ணீங்களே எங்களுக்கும் பண்ணி கொடுங்களேன் அப்படி மாதிரி அங்க போய் கேட்டிருக்காங்க. அடுத்து பாருங்களேன், அமைச்சராக இருக்கும் ஒருவர் இப்படி பேசினால் என்ன நடக்கும் என்று தெரியாதா? அமைச்சரா இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு இப்படிலாம் பேசினா என்ன நடக்கும் தெரியாதா அப்படின்னு மாதிரி கேட்டிருக்காங்க. விசாரணை நீதிமன்றங்களிலிருந்து உதயநிதிக்கு சம்மன்கள் அனுப்பப்பட்டுள்ளதா என கேள்வி எழுப்பி உதயநிதி மனு மீதான விசாரணை வரும் மார்ச் 15ஆம் தேதிக்கு ஒத்தி வைத்தது உச்ச நீதிமன்றம். அதாவது இந்த வழக்கினுடைய விசாரணை மார்ச் 15ஆம் தேதிக்கு ஒத்தி வச்சிருக்காங்க. நான் கூட இந்த வழக்கு விசாரணை தான் நினைச்சேன், பட் அது கிடையாது. இந்த சனாதன வழக்கு பல்வேறு இடங்கள்ல போட்டிருக்காங்க இல்லையா, அதாவது கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க இல்லையா, அது எல்லாத்துக்குமே ஒன்னா சேர்த்து ஒரு இடத்துல விசாரிக்கணும், ஒரு நீதிமன்றத்துல விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனு போட்டிருக்காங்க. அந்த மனு மீதான விசாரணை தான் நடந்திருக்கு. அதுக்காக தான் நம்மளோட நீதிபதிகள் இப்படி ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. நம்ம அண்ணாமலை அவர்கள் அப்போ ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு, வரீங்களா இந்த 2024 தேர்தலில் சனாதனம் விசஸ் திமுக வச்சுக்கலாம் வரீங்களா அப்படின்ற மாதிரி திமுகவை பார்த்து கேட்டிருந்தாங்க. அப்போ திமுக மறைமுகமா சொன்ன விஷயம் என்னன்னா, தயவு செஞ்சு யாருமே சனாதனம் குறித்தான சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் யாரும் பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி சைலண்டா திமுக சொல்லிருக்கு. இதுதான் 60 வருஷம் ஆட்சி செய்த ஆளுமை.
வெறும் வாய் சாவடால் தான். சரி, நாம அடுத்த செய்திக்கு போயிடலாம். என்னடா நம்ம தலை ஆளுநர் RN Ravi அவர்கள் இப்போ வரைக்கும் பெருசா எதுவுமே பேசவே இல்லையே, இந்த திராவிடவாதிகளை எதுவும் நோண்டி விடவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி நான் நினைச்சிட்டு இருந்தேன். காலையில அது மாதிரி நினைச்சிட்டு இருந்தேன். மதியம் பார்த்தா இப்படி ஒரு செய்தி வந்திருக்கு பாருங்க. கால்டுவெல்லின் திராவிட மொழி நூல் போலியானது. திராவிட மொழிகள் குறித்த கால்டுவெல் எழுதிய நூல் போலியானது. ஜியு போப், கால்டுவெல் போன்றவர்கள் பள்ளி படிப்பை கூட முடிக்காதவர்கள். மக்களை கிறிஸ்துவ மதத்திற்கு மாற்றுவதற்காகவே ஜியு போப், கால்டுவெல் இந்தியாவிற்கு வந்தனர். இயேசுவையும் பைபிளையும் எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய ஆளுநர் RN Ravi அவர்கள் சொல்லியிருக்காரு. அப்படியே இந்த மதர் தெரசா குறித்தும் பேசியிருக்கலாம், மிஸ் பண்ணிட்டார் போல. அடுத்த முறை இந்த மதர் தெரசா எப்படிப்பட்டவர்கள், எதுக்காக இந்தியாவிற்கு வந்தாங்க அப்படிங்கிறதையும் நம்மளுடைய ஆளுநர் RN Ravi அவர்கள் சொன்னாருன்னா சூப்பரா இருக்கும். ஒரு பக்கம் நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் இந்த திமுக போட்டு பொழகிறாரு, இன்னொரு பக்கம் நம்மளுடைய RN Ravi அவர்கள் இந்த திராவிட கட்சியுடைய சித்தாந்தத்தை, அந்த கோர் சித்தாந்தத்தை போட்டு பொழகிறாரு. இவங்க ரெண்டு பேர் பண்ணக்கூடிய இந்த விஷயம் இருக்கு பாத்தீங்களா, இவங்க ரெண்டு பேரும் இந்த காம்பினேஷன் இருக்கு பாத்தீங்களா, இது இந்த சாத்து ரசம் மற்றும் உருளைக்கிழங்கு வறுவல் மாதிரியே இருக்கு. நம்மளுடைய ஆளுநர் RN அவர்கள் பேசின இந்த ஒரு விஷயத்தை பார்த்து ஒவ்வொரு திராவிடவாதிகளும் பயங்கரமா கதறிட்டு இருக்காங்க. முக்கியமா இந்த தீகா ஏன் இப்படி குறுக்க மறுக்க ஓடிட்டு இருக்காங்கன்னு தெரியல. ஒருவேளை முதலாளி பாசமா இருக்குமோ தெரியல. அடுத்த விவகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, இதை கொஞ்சம் பாருங்க. அரசியல் பிரமுகர்களுக்கு NCB summon. தமிழக அரசியல் பிரபலங்கள் 2 பேருக்கு விரைவில் சம்மன் அனுப்புகிறது தேசிய போதை பொருள் தடுப்பு முகமை. முக்கிய அரசியல் கட்சி ஒன்றின் மாவட்ட செயலாளருக்கும் காங்கிரஸ் MLA தம்பி ஒருவருக்கும் NCB summon அனுப்ப உள்ளது. இந்த போதைப் பொருள் விவகாரமானது எப்படி பூதாகரமா வெடிச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம டே பை டே பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். இந்த வழக்கினுடைய விசாரணை வளையத்துக்குள்ள இப்ப 2 முக்கியமான அரசியல் பிரமுகர்கள் சிக்கியிருக்காங்க. கூடிய விரைவில் அவங்க யாரு, என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். அண்ட் ஆல்சோ இன்னொரு பக்கத்துல இந்த பிலிம் இண்டஸ்ட்ரிக்குள்ளேயும் விசாரணைகள் நடந்துட்டு இருக்கு. இந்த வெற்றிமாறன், அமீர் இவங்க மாதிரியான ஆட்களும் உள்ள வந்திருக்காங்க. ஸோ பார்ப்போம் இன்னும் எவன்லாம் மாட்ட போறான் அப்படிங்கிறத பொறுமையா பொறுத்து இருந்து பார்ப்போம். கடைசியாக தமிழக பாஜக திமுக அரசை நோக்கி தொடர்ந்து கேள்விகள் எழுப்புறாங்க இல்லையா, அந்த கேள்வி 100 அப்படிங்கிற கேம்பெயின்ல அதுல 56 மற்றும் 57 இந்த ரெண்டு கேள்விகளை தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் 56வது கேள்வி பாருங்க. தேர்தல் வாக்குறுதி எண் 234 குடும்ப அட்டைகள் இல்லாத தகுதியான நபர்களுக்கு விண்ணப்பித்த 15 நாட்களில் புதிய குடும்ப அட்டைகள் ஸ்மார்ட் கார்டு வடிவில் வழங்கப்படும் என்றீர்களே, எப்போது வழங்குவீர்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி. 2021 தேர்தல் காலகட்டத்தில் திமுக கொடுத்த அந்த வாக்குறுதியும் கீழே ஆட் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக 57வது கேள்வி, அதை பார்க்கலாம். அந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. தேர்தல் வாக்குறுதி எண் 331 எந்தவித வருவாயும் இன்றி ஒருவேளை உணவுக்கும் வழியின்றி தவிக்கும் ஏழை மக்களுக்கு மிக குறைந்த விலையில் உணவு வழங்கிட வேண்டும் என்ற நோக்கில் கலைஞர் உணவகம் திட்டம் அறிமுகப்படுத்தப்படும். முதல் கட்டமாக கலைஞர் உணவகம் தமிழகம் முழுவதும் 500 இடங்களில் அமைக்கப்படும் என்று சொன்னீர்களே, எப்பொழுது அமைப்பீர்கள்? அம்மா உணவகம்னு ஒண்ணு இருந்தது, இப்போ இருக்கா இல்லையான்னு தெரியல, நான் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
கலைஞர் உணவகம் சொல்லிட்டு நாங்க ஓபன் பண்ணுவோம் சொல்லியிருக்காங்க போல. இது எனக்கு தெரியல. இப்போ பாஜக இந்த கேள்வி கேட்டதுக்கு அப்புறமா தான் தெரியுது. கலைஞர் உணவகம் அமைக்கப்படும், அதுவும் 500 இடங்கள் அமைக்கப்படும் சொல்லியிருக்கீங்க. 3 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் 2 வருஷத்துல ஆட்சியே முடிய போகுது. இப்போ வரைக்கும் ஏதாச்சும் ஒரு இடத்துல அமைச்சாங்களான்னா தெரியல. ஒருவேளை கலைஞர் உணவகம் அமைச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பா அது சோசியல் மீடியால பெரிய அளவுல வைரல் பண்ணியிருப்பாங்க. பட் இப்போ வரைக்கும் அது வைரல் ஆகாம இருக்குன்னா அமைக்கலன்னு தான் நினைக்கிறேன். அப்புறம் நீங்க உங்களுடைய சோசியல் மீடியா ஹேண்டில்ஸ்ல மோதிகா பரிவார், மோடிஸ் ஃபேமிலி, மோடியின் குடும்பம் அப்படிங்கிற ஏதாச்சும் வார்த்தையை ஆட் பண்ணிருக்கீங்களா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா நான் இன்னும் ஆட் பண்ணல. இந்த 3 வார்த்தையில எதை ஆட் பண்ணலான்ட்டு யோசிச்சுட்டு இருக்கேன். நீங்க என்ன வார்த்தைகளை ஆட் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க, நானும் பாக்குறேன். ஸோ அவ்வளோதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.